ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் கடலை பர்ஃபி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதை கடலை மிட்டாய் அப்படின்னு சொல்லலாம். உடலுக்கு ரொம்பவே ஆரோக்கியமானது. இதை வந்து வீட்டில் இருக்கக்கூடிய ரெண்டே ரெண்டு பொருள் வச்சு பண்ணிடலாம். அதாவது வேர்க்கடலையும் வெல்லமும் இருந்தால் போதும். இந்த வேர்க்கடலை பர்ஃபியை ரொம்பவே சூப்பராக செய்யலாம். ஸோ இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை பண்ணுறதுக்கு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இந்த கப்பில் வந்து அளந்து எடுத்திருக்கேன். நீங்கள் மெஷரிங் கப்பில் கூட அளந்து எடுத்துக்கலாம். இது வந்து பச்சை வேர்க்கடலை தான். இப்போ இதை வந்து ஒரு பேனில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து ரோஸ்ட் பண்ணிக்கணும். இது வந்து கருத்து போயிடக்கூடாது. அதனால் லேசான தீயில வச்சுட்டு இதை வறுத்து எடுத்துக்கலாம். இது ஒரு நல்லா இந்த மாதிரி இந்த அளவுக்கு இது வந்து வறுபட்டு வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து இது ஆறி வர வரைக்கும் இதை நம்ம நல்லா ஆற வச்சுக்கலாம். இது ஆறுனதுக்கப்புறமா டோட்டலாக இதோடைய ஸ்கின்னை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடணும். ஒரு சின்ன தோல் கூட இருக்கக்கூடாது. அந்தளவுக்கு இதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக ஸ்கின்னை ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி முழுசு முழுசாக இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம ரெண்டு ரெண்டாக உடச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு சும்மா அந்த மாதிரி கைகளை நம்ம பண்ணோம் அப்படின்னாலே இது வந்து ரெண்டு ரெண்டாக உடஞ்சி வந்துடும். இப்போ பாருங்கள், நம்மளுடைய வேர்க்கடலை வந்து ரெடியாக இருக்குது. அடுத்ததாக நம்ம பர்ஃபி பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த பர்ஃபி பண்ணுறதுக்கு நான் வந்து வேர்க்கடலை அளந்தெடுத்த அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து அதே பேனில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் வந்து ஒரு கால் கப்புக்கும் கம்மியாக வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி அதிகமாக சேர்த்துட்டோம் அப்படின்னா பாகுபதம் வரத்துக்கு ரொம்பவே டைம் எடுத்துக்கும். அதனால் ரொம்ப கம்மியான அளவில் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி வெல்லத்தை நம்ம நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இது ஸ்டார்டிங்கில் கரைச்சி விடுறப்போ இந்த வெல்லம் வந்து லிக்விடாக இருக்கும், ரொம்ப தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு 1 or 2 minutes இதை நல்லா கொதிக்க வச்சோம் அப்படின்னா நல்ல திக்கான பதத்துக்கு வரும். இந்த பர்ஃபியை பொறுத்த வரைக்கும் பாகுபதம் ரொம்பவே முக்கியம். ரொம்ப லிக்விடாக இருக்கும்போதோ இல்லை அதுக்கு முன்னாடியே நம்ம இதை சேர்த்துட்டோம் அப்படின்னா அதாவது வேர்க்கடலை இதில் சேர்த்துட்டோம் அப்படின்னா பர்ஃபி வந்து நல்லா வராது. அதனால் இது நல்லா கொதிச்சு பாருங்கள், இந்த மாதிரி ரொம்பவே திக்கான கன்சிஸ்டன்சியில் வந்ததுக்கு அப்புறமா இதில் வந்து நம்ம வேர்க்கடலையை சேர்த்துக்கணும். கடலையை சேர்த்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த வெள்ளைப்பாகு வந்து இதில் இருக்கக்கூடிய எல்லா வேர்க்கடலையோடையும் நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த மாதிரி இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கலந்து விடுறப்போ லைட்டாக கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி தெரியலாம். பட் இது ஆறுனதுக்கப்புறமா கரெக்டாக சரியாக போயிடும். அதனால் அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. இப்போ இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு பிளேட்டில் வந்து நான் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதை நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இதில் வந்து நான் நம்மளுடைய கடலை மிக்ஸை வந்து சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் இதுக்கு பதில் வந்து நெய் கூட அப்ளை பண்ணிக்கலாம். நான் சன்ஃப்ளவர் ஆயில் வந்து சேர்த்துருக்கேன். இதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய வேர்க்கடலை வெல்லம் மிக்ஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம்.
இதில் சேர்த்ததுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் அடியில் வந்து நான் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இதை வந்து ஈவனாக நான் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்க போகிறேன். நீங்கள் இதுக்கு பதில் வீட்டில் யூஸ் பண்ணுற சப்பாத்தி தேய்க்கிற கட்டையை யூஸ் பண்ணி கூட நீங்கள் இதை வந்து லெவல் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி இதில் நல்லா லெவல் பண்ணி விட்டுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர், அதிகபட்சமாக ஒரு 1 ஹவர் இதை நல்லா ஆற விட்டிங்க அப்படின்னா நம்மளுடைய பர்ஃபி வந்து ரெடி ஆகிடும். அடுத்ததாக இதை வந்து குட்டி குட்டி பீஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, கடைகளில் கிடைக்கக்கூடிய இந்த வேர்க்கடலை பர்ஃபியை வந்து நம்ம வீட்லேயே ரெடி பண்ணிட்டோம். உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு செஞ்சு கொடுங்க. செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.